புதுமுகங்கள் Roshan, Vanthana Tharani நடித்திருக்கும் படம் லக்ஷ்மி லாரன்ஸ் காதல். முழுக்க முழுக்க காதலை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படத்துல சீனியர் நடிகை புன்னகையரசி கே ஆர் விஜயா ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. மேலும் ஐ சி டபிள்யூ நிறுவன செயலாளர் ஹரிஹரனும் இதுல நடிச்சிருக்காரு. Babu Moses தயாரித்திருக்கும் இந்த படத்தை Yureka Lemorian டைரக்ட் பண்ணியிருக்காரு. எஸ் ஆர் ராம் மியூசிக்ல உருவாகி இருக்கும் இந்த படத்துல கவி பேரரசு வைரமுத்து பாடல்கள் எழுதியிருக்காரு. சினிமாட்டோகிராபர் மகேஷ். லக்ஷ்மி லாரன்ஸ் காதல் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. அதனால படத்தின் ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மூவி டீம். அந்த வகையில நேத்து உலக மனித கடத்தலுக்கு எதிரான தினம் சென்னை முகப்பேரு வெஸ்டில் உள்ள மார் கிரிகோரியஸ் காலேஜ்ல நடந்தது. I C W O, M G C, J R C, A V A, O A S I S India இணைந்து நடத்திய மனித கடத்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில லக்ஷ்மி லாரன்ஸ் படக்குழு director Yureka Lemurian, heroine Vanthana Tharani, I C W O Hariharan கலந்துகிட்டாரு. ஹரிஹரன் தலைமையில நடந்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் மாணவர்கள் கலந்துகிட்டு கல்லூரி வளாகத்துல மனித கடத்தல்கள்ல இருந்து முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க.
மார் கிரிகோரியஸ் காலேஜில் இன்னைக்கு கிளப்பை தொடங்கியிருக்கோம். அதனோட தொடர்ச்சியாக இன்னைக்கு formation, human formation of stop human trafficking, அந்த உடைய வேர்ட்ஸை வந்து மதிப்புக்குரிய one of the excellent genius director Yureka ஒரு சிறு வார்த்தைகளை பேசி இந்த ஹியூமன் செயின், ஹியூமன் ஃபார்மேஷனை தொடங்கி வைப்பார்.
எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய முதல் படம் மதுரை சம்பவம். இது வந்து லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய ஐந்தாவது மூவி. இந்த படத்துல வந்து நம்ம மத்தியில இருக்கக்கூடிய ஹரிஹரன் சார், அவங்க வந்து பார்த்தா எப்போதுமே ஒரு முறுக்கு மீசையோட இருப்பாங்க. பார்த்தா ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி இருக்கும். ஆனால் லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்துல மீசையெல்லாம் எடுத்து நல்ல ஒரு அப்பாவா, நல்ல ஒரு ஊர் பெரிய மனுஷனா அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. என் கூட ஹீரோயின் வந்திருக்கிறாங்க, Vanthana Tharani. இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுத்துருக்குறாங்க. டாக்டர் Babu Moses அப்படின்னு சொல்லி அவங்க தான் அதனுடைய கதை. இந்த படத்துக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்கு சார். என்னன்னா வந்து மனிதனை கடத்துவது, ஒரு தனி மனிதனை பல காரணங்களுக்காக கடத்துவது, கொலை செய்வது, உடல் உறுப்புகளை திருடுவது, இப்படி பல காரியங்களை வந்து நம்ம வந்து பேப்பர்லையும் சேனல்ஸ்லையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனிதநேயம், ஹியூமன் பீயிங், இந்த மனிதநேயத்தை நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். அதனாலதான் ஹரிஹரன் சார் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஹியூமன் அகேன்ஸ்ட் அந்த டிராபிக் கிட்னாப்பிங் அந்த நிகழ்ச்சிக்கு எங்களை இன்வைட் பண்ண காரணம் என்னன்னா, இந்த படம் காதலை மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த மனித நேயத்தை சொல்லக்கூடிய ஒரு படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. இப்ப பாருங்க, நேற்று கூட வந்து நெல்லையில வந்து ஆவண கொலைகள் நடந்திருக்கு. ஒரு காதலைக்காக வந்து ஒரு பட்டியல் எடுத்து ஒரு பையனை வந்து கொலை செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒரு எதிராக ஒரு மனிதனுக்கு மனிதன் அவன் மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்ற ஒரு படம் தான் இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம். இந்த டீம் எங்களை வரவழைச்சதுக்கு அருமையான ஹரிஹரன் சாருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறோம். அருமையான இந்த காலேஜினுடைய பிரின்சிபல், ப்ரொஃபசர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் உங்க எல்லாருக்கும் எங்களுடைய லட்சுமி லாரன்ஸ் டீம் சார்பாக எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா இந்த நேரத்துல இந்த போஸ்டரை இந்த ரிலீஸ் பண்றது ரொம்ப சூட்டபிளா ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப நம்ம படத்தினுடைய ஹீரோயின் ஒரு சில வார்த்தைகள் வந்தன தாரணி உங்களுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த படத்துக்காக வந்து அவங்க சொந்த ஊர்ல இருந்து சென்னைக்கே மாறுதலாகி வந்துட்டாங்க. ஒரு வார்த்தை.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு Vanthana Tharani. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், World Day Against Human Trafficking. எல்லா இடங்கள்லயும் எல்லா இடத்துல இதெல்லாம் நடக்குது, நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு. இதை ஸ்டாப் பண்ணணும், தட்டி கேட்கணும், இதுக்கு தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹியூமன் ஸ்டா இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் கண்டிப்பா இதை நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஸோ நம்ம எல்லாரும் இனிமேல் தைரியமா இருக்கலாம். அண்ட் என்னோட மூவி, சாரி நம்ம மூவி லக்ஷ்மி லாரன்ஸ் காதல், அதுல நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த படம் எல்லாரும் நீங்க போய் பார்க்கணும். நிச்சயமா எல்லாருக்கும் பிடிக்கும். Thank you.
So much. என்னுடைய வந்து கோ டைரக்டர் வந்திருக்கிறாரு சதீஷ் சர்மா. இந்த லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்துக்காக அவங்களுடைய எஃபெக்ட் ரொம்ப முக்கியம். திரும்ப வந்து ஹரிஹரன் சார் அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். சர்மா நீங்க thank you sir.
Thank you very much sir. இப்போ poster release Vijay, first Yureka sir ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணுவார். அதை வந்து ஹீரோயின் ஒரு காப்பி, டெப்டி டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர் ஒரு காப்பி வாங்கிப்பார், ப்ரொஃபஸர் ஹெச்ஓடி ஒரு காப்பி வாங்குவாங்க.
Right. Tania madam ஒரு காப்பி வாங்கிக்கோங்க மேடம். அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க, அப்படியே பாஸ் பண்ணுங்க, நீங்க வாங்கிக்கோங்க. வாங்க. தானியா மேடம் வாங்க, அவங்க கிட்ட கொடுத்தோம். அடுத்த போஸ்டர். Okay, very good. இவங்க பேர் வந்து Sara, one of the excellent M C. உங்க காலேஜ் சாரா மாஸ்டர் ஸ்கில்ஸ். ஒரு நிமிஷம். ஓத் டேக்கிங் உறுதிமொழி இங்கிலீஷ்ல.
I request students to repeat the pledge as I say. World Day Against Trafficking in Person, launch of the Anti-Human Trafficking Club, Mar Gregorios College of Arts and Science. The pledge: I promise I will learn about A H T C. I promise I will learn about child labor. I promise I will stand against exploitation. I promise I will identify and help in the rescue. I promise I will support the survivors. I promise I will help in recognition of the survivors. I promise I will create awareness on anti-human trafficking. I promise I will ensure safety of women and children in my surroundings. I promise I will spot and stop human trafficking in Tamil Nadu. Thank you.
Very good. அந்த போட்டோ தமிழ் யார்? நீங்களா? நீங்களா?
மனித கடத்தல் பற்றியும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை நன்கு உணர்ந்து கொண்டுள்ள நான் மனித கடத்தலை தடுப்பதில் முழு ஆர்வம் காட்டுவேன்.
என உறுதி கொள்கிறேன். மனித கடத்தல், குழந்தை தொழிலாளிகள் மற்றும் பெண்கள், சிறுவர்கள் எதிராக நடக்கும் குற்றங்களை தெரிந்து காவல்துறையிடம் தகவல் கொடுப்பேன் என உறுதி கூறுகிறேன். எனக்கு தெரிந்த விவரங்களை என் நண்பர்களிடம் எடுத்து சொல்லி அவர்களை காப்பேன் என உறுதி கூறுகிறேன். என்னுடைய கல்லூரி மற்றும் பொது இடங்களில் மனித கடத்தலை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன் என உறுதி கூறுகிறேன். இவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்பு மற்றும் ஆதரவு காட்டுவேன் என உறுதி கூறுகிறேன். மனித கடத்தலே இனி தமிழகத்தில் இல்லை என நிலையை உருவாக்குவேன் என உறுதி கூறுகிறேன். Thank you.